அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகளில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசி என்பவர்கள் அனைவருக்குமே மே மாதம் 30ஆம் தேதிக்குள்ளே அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்க போகிறது. அந்த விஷயங்கள்லாம் என்ன என்பதையும் அவங்க இந்த இடைப்பட்ட காலத்திற்குள்ளே அவங்க என்ன விஷயங்களை செய்யணும் செய்யக்கூடாது என்பதை பற்றியும் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு பழனியில் குடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பழனி ஆண்டவனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த முருகப்பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் என்ன விஷயங்கள்லாம் நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்மளோட சேனலில் வரக்கூடிய ஜோதிடர்கிட்ட நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி அவங்களோட கவலைகள் எல்லாம் தீர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அந்த ரிவ்யூ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதில் ஒருத்தரோட ரிவ்யூ பாருங்கள். ஐயா, நான் பல ஜோதிடர்களை பார்த்துள்ளேன், ஆனால் உங்களிடம் பார்த்த பிறகுதான் பல நாள் கவலை தீர்ந்தது அப்படின்னு போட்டிருக்காங்க. சென்ற வாரம் நீங்கள் சொன்னது போல் இந்த வாரம் எனக்கு வேலை கிடைத்து விட்டது அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சியாக போட்டிருக்காங்க. அதுக்கு நன்றி தெரிவித்து உங்களுக்கு ஃபோன் பண்ண இப்போ நீங்கள் வந்து எடுக்கலை, அவ்வளோ பிஸியாக இருந்தீங்க அப்படின்னு மெசேஜும் போட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு உண்மையான ஜோதிடர்கிட்ட நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருங்க, நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலாம்.
கும்பராசியில் அவிட்டம் 3 மற்றும் 4ஆம் பாதங்கள், சதயம், புரட்டாத்தி 1, 2, 3 பாதங்கள் என நட்சத்திரங்கள் இருக்கு. கிரகநிலையை பொறுத்தவரையில ராசியில் சனி, தனவாக்கு குடும்பஸ்தானத்துல புதன், ராகு, செவ்வாய், தைரிய வீரிய ஸ்தானத்துல சூரியன், குரு, சுக்கிரன், அஸ்தமஸ்தானத்துல கேது என உங்களுடைய ராசியில கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. மேலும் கிரக மாற்றங்களின்படி 1/5/2024 அன்று குரு பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்துல இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறியிருக்காரு. மேலும் 7/5/2024 அன்று புதன் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறியிருக்காரு. மேலும் 13/5/2024 அன்று சூரிய பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்துல இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. மேலும் 20/5/2024 அன்று சுக்கிர பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்துல இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. மேலும் 24/5/2024 அன்று புதன் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்துல இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. மேலும் 31/5/2024 அன்று செவ்வாய் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. மேலும் எதிலும் நியாயமும் நேர்மையும் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கக்கூடிய கும்ப ராசிக்காரங்களுக்கு இந்த 30 நாட்களுக்குள்ள ஒரு சில விஷயங்கள் நல்லபடியாக நடக்க போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இந்த 30 நாட்களில் சொன்ன சொல்ல காப்பாற்ற பாடுபட வேண்டிய நிலைகள் உங்களுக்கு ஏற்படும். திடீர் கோபம் உண்டாகும். கட்டுப்படுத்திக் கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் அடுத்தவர்களால் இருந்து வந்த தொல்லைகள் அனைத்துமே விலக போகுது. அப்படிப்பட்ட காலகட்டம் தான் உங்களுக்கு இந்த காலம் அப்படின்னு சொல்லலாங்க.
மேலும் தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பான விஷயங்களில் கூடுதல் அலைச்சல் இருந்தாலுமே முடிவில் சாதகமான பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு அலுவலக வேலை தொடர்பான கவலைகள் ஏற்பட்டு அதற்கு பின் சரியாகும். அதிக நேரம் உழைக்க வேண்டிய நிலைகள் வரும். மேலதிகாரிகள் உங்களுக்கு இந்த சமயத்தில் அதிக அளவில் ஆதரவாக இருப்பாங்க. ஆனாலுமே நீங்கள் கவனமாக இருப்பது நல்லதுங்க. குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கலாம். உறவினர்களிடத்துல நிதானமாக பேசுவது நல்லது. மேலும் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த இடைவேளைகள் அனைத்தும் குறையும். பெரியோர் ஆதரவு கிடைக்கும். பிள்ளைகளிடம் இனிமையாக பேசுவது நல்லது. பெண்களாக இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கு கோபத்தை குறைத்து நிதானமாக பேசுவதன் மூலமாக உங்களுக்கு நிறைய விதமான நன்மைகள் நடக்கும். கூடுதலாக எதிலும் உழைக்க வேண்டிய நிலைகள் வரும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு மிகுந்த உகந்த காலகட்டமாக இந்த காலம் இருக்கு. மேலும் கைக்கு எட்டிய அனைத்து வாய்ப்புகளையும் பயன்படுத்தி முன்னேறும் பாதையில் செல்வீங்க. அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கு, சமூக சேவகர்களுக்கு பலன்கள் நிறைய விதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் எந்த ஒரு வேலையை செய்யும் போது கூடுதல் கவனத்தோடு செய்வது நல்லது. செலவு அதிகரிக்கும். மாணவர்களாக இருப்பவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் காண கூடுதல் கவனமும் ஆசிரியர்களின் உதவியும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். மேலும் கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் 3 மற்றும் 4ஆம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரி விஷயம்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, புகழ் பாராட்டு வந்து சேரும். நற்பெயர் எடுப்பதற்குண்டான சூழ்நிலைகள் உண்டாகும். எதிர்பார்த்த பதவிகள் வந்து சேரும். நல்ல பலன்கள் கிடைத்தாலுமே அதை நேரத்தில் விழிப்போடு செயல்படுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. இழுபறியாக இருந்து வந்த சில காரியங்கள் நன்றாக நடந்து முடியும். கையிருப்பு கூடும். தடங்கள் இன்றி எல்லா காரியத்தையும் முடிப்பீங்க. மேலும் பண தட்டுப்பாடுகள் நீங்கி ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக நீங்கள் காணப்படுவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 30 நாட்களில் குழப்பங்கள் அனைத்தும் தீரும். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எதிர்பார்த்த வெற்றிகள் தாமதமாகவே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒதுங்கி இருந்தால் கூட வலுக்கட்டாயமாக எதிலும் ஈடுபட சுற்றமும் நட்பும் துவண்டுவார்கள். மேலும் கவனமாக அதை தவிர்ப்பது நல்லது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் மந்த நிலை காணப்பட்டாலும் கூட வருமானம் வந்து கொண்டே இருக்கும். புதிய முயற்சிகள் கால தாமதமாகவே முடியும். மேலும் பூரட்டாதி 1, 2, 3 பாத நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வாடிக்கையாளர்களிடம் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பணியை கவனிக்க வேண்டிய நிலை வரும். மேலதிகாரிகளிடமும் சக பணியாளர்களிடமும் அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்தில் அமைதி ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களிடையே நிதானமாக பேசுவது, வாக்குவாதத்தை தவிர்ப்பதும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் நீங்கள் என்ன விஷயங்களை பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, விநாயகரை சனிக்கிழமை நாட்களில் வணங்கி வருவது மனதிற்கு அமைதியை கொடுக்கும், கடன் தொல்லைகளை குறைக்க செய்யும். ஸோ மறக்காமல் நீங்கள் கும்பராசிக்காரங்களாக இருந்தால் இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்கள். மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் 18, 19, 20, அதிர்ஷ்டமான தினங்கள் 11, 12 அப்படின்னு சொல்லப்படுது.
நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவுகள்லாம் பார்த்துட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசி என்பவர்கள் அனைவருக்குமே இந்த மே மாதம் 30ஆம் தேதிக்குள்ளே அவங்க வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்க போகிறது. அந்த விஷயங்கள்ல என்ன, அவங்க முக்கியமாக என்ன விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது என்பதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிட்ருக்கோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் பழனியில் குடிகொண்டிருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பழனி ஆண்டவனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த 30 நாட்களுக்குள்ள நீங்கள் சிறந்த பொருளாதார வளர்ச்சியை காண முடியும். பணம் ஈட்டவும் வருமானத்தை பெருக்கிக் கொள்ளவும் உங்களுக்கு பல வாய்ப்புகள் கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் கணிசமான பணத்தை சேமிக்கலாம். உங்கள் கையிருப்பு உயரலாம். அதே நேரத்தில் செலவுகளும் இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பத்திற்கு நகைகள், ஆபரணங்கள் மற்றும் வீட்டு உபகரணங்கள் வாங்கி கொடுப்பீங்க. இந்த 30 நாட்களுக்குள்ள உங்கள் பெயரும் புகழும் கூட உயரக்கூடும். அந்த அளவுக்கு நீங்கள் உயர்வில் போக போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். காதல் மற்றும் திருமண வாழ்க்கையை பொறுத்தவரையில் காதலர்களுக்கு இது வரவேற்கத்தக்க மாதமாக இருக்கு. பெற்றோரின் ஒப்புதலோடு காதலர்கள் திருமணம் செய்து கொள்ளலாம். தனிமையில் இருப்பவங்க ஒரு கூட்டாளியரை காண முடியும். ஒரு சிலர் பல உறவுகளை கொண்டிருப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. நிதி நிலைமையை பொறுத்தவரையில் உங்கள் நிதி நிலைமை சிறப்பாகவே இருக்கு. ஏற்றத்துடன் காணப்படும். உங்கள் வருமானம் அதிக அளவில் இருக்கும் மற்றும் சேமிப்பில் முன்னேற்றமும் பார்க்க முடியும். பல ஆதாரங்கள் மூலமாக உங்களுக்கு பணவரவு இருந்து கொண்டே இருக்கும். உங்கள் நிதி வளர்ச்சிக்கு உறுதுணையாக நீண்ட பயணங்களை நீங்கள் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் மூலமாக வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளின் ஆதரவால் உங்கள் சேமிப்பு உயரும். நிதி வளர்ச்சிக்காக உடன் பிறப்புகள், குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் இரத்த உறவுகளோடு சுமூகமான உறவை பேணுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. உத்தியோகத்தை பொறுத்தவரையில் உங்கள் பணி சூழல் உள்ளவர்களோடு தவறான புரிதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பணியிடத்தில் அணியின் தலைவர், சக பணியாளர்கள் மற்றும் பிறரை அனுசரித்து செல்வதன் மூலமாக உங்கள் பணிகளை சரியான நேரத்தில் உங்களால் முடித்து காட்ட முடியும். தொழிலில் பொறுத்தவரையில் உங்களுக்கு தொழிலில் வெற்றிக்கான திட்டமிட்டு செயல்களை மேற்கொள்வது நல்லது. அது உங்களை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லும். உங்கள் முதலீடுகள் மூலமாக பெரும் வருமானம் கிடைக்க அனைவரின் ஆதரவையும் பெற ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயமா இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரையில முகம், கண்கள், கழுத்து மற்றும் தோல் தொடர்பான உடல்நல பிரச்சனைகளில் இருந்து மீண்டு வருவீங்க. எனவே முழுமையான மீட்க இந்த பகுதிகளில் சிக்கல்களை எதிர்கொண்டால் நீங்க சிகிச்சைக்கு செல்லலாம். உங்க ஆரோக்கியத்தை பராமரிக்க அவ்வப்பொழுது பரிசோதனை செய்யுங்க. மேலும் கருப்பு சாமியை தவறாமல் வழிபட்டு வர உடல்நல குறைபாடுகளை சமாளித்து ஆரோக்கியத்தை பேண உதவும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் கும்பராசி என்பர்கள் அனைவருக்கும் இந்த மே மாதம் 30ஆம் தேதிக்குள்ளே ஒரு சில விஷயங்கள்லாம் அவங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயங்களாக இருக்குது. அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்துருப்போம்.
இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பழனியில் குடிகொண்டிருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பழனி ஆண்டவனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.